நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பொங்கல் பரிசு தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொங்கல் பரிசாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் கரும்புடன் மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தது. இந்நிலையில் யார் யாருக்கு ரொக்க பணம் கிடைக்காது என்ற புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சர்க்கரை அட்டைதாரர்கள் மற்றும் நோ கமாடிட்டி கார்டு, அதாவது என்சி கார்டு அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பணம் கிடைக்காது. மற்ற அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பணம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தரப்புல இருந்து எப்போதும் கொடுக்கிற பொங்கல் பரிசு தொகுப்பு, அதாவது ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, கரும்பு இந்த பொருட்களோட சேர்த்து ரொக்க பணம் மூவாயிரம் ரூபாய் தரத்துக்கு இருக்காங்க. இந்த பணம் வந்து யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்க்கரை அட்டைதாரர்கள் மற்றும் என்சி கார்டு அல்லாத மற்ற அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே இந்த பணம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.